ரசூலுல்லாஹ் ஷஅபானுடைய நோன்பில் எந்த நோன்புக்கும் குறிப்பான ஒரு சிறப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும் இல்லை, நபித்தோழர்கள் அந்த மாதிரி நோன்பு நோட்டதும் கிடையாது. ஆனா இன்றைக்கு யாசின் ஓதுகிறது, அதே போல என்னது பராத்து ரொட்டி விளங்கிட்டானே, வாழைப்பழம், அந்த மாதிரியெல்லாம் வைத்து கொடுக்கக்கூடிய ஒரு வளமையெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதெல்லாம் நூதனமான வழிமுறைகள், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தராத வழிமுறைகள். இதனால் எங்களுக்கு ஹைர் இல்லை. இது ஹைராக இருந்தால், இது நலவாக இருந்தால் எங்களுக்கு முந்தி யார் செஞ்சிருப்பாங்க? சஹாபாக்கள் இதுக்கு முந்தி இருப்பார்கள். இதற்கு மார்க்க ரீதியாக எந்த ஆதாரமும் கிடையாது. ஷஅபானை கொண்டாடுவதும், ஷஅபானுடைய குறிப்பிட்ட நாளை கொண்டாடுவதும், அந்த குறிப்பிட்ட நாளை என்னது ஒரு அதாவது வேற வேற நம்பிக்கைகளை அந்த நாளுடைய இடத்துக்கு கொண்டு வருவதும், அதுல கதிரை பத்தியான சிந்தனைகளை அதுல கொண்டு வரும், இவைகள் எல்லாமே மார்க்கத்துக்கு முரணான இஸ்லாம் காட்டாத வழிமுறைகள் என்பதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். ஷஅபானில் நோன்பு பிடிப்பது சிறந்தது. பதினஞ்சுலேயும் பிடிங்க, பதிமூணுலேயும் பிடிங்க, பதினொன்னுலேயும் பிடிங்க, ஒன்பதுலேயும் பிடிங்க, தொடர்ந்து என்ன செய்யலாம், பிடிக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட ஒரு நாளுக்கு குறிப்பிட்ட ஒரு சிறப்புண்டு என்கின்ற செய்தி என்ன செய்யல, ஷாபான் சம்பந்தமாக இந்த சமுதாயம் அறியாத ஒரு வளமை. பொதுமக்களாக நிறைய பேர் என்ன செய்றாங்க, அதை செய்றாங்களே தவிர ஆதாரமற்றது என்பதை நம்ம புரிந்து கொள்ள.